தமிழ்நாட்டுல இது சமூக நீதிமன், இங்க வந்து சாதி மத வேறுபாடுகள் கிடையாது, இங்கு சாதிய தீண்டாமைகள்லாம் கிடையாதுன்னு ஒரு பக்கம் கம்பி கட்டிக்கிட்டே இருந்தாலும் எல்லா தரப்புலையும் சாதி ரீதியான பிரச்சனைகள் நடந்துட்டே தான் இருக்கு. தினமும் அது செய்திகளாக நம்ம படிச்சுட்டே தான் இருக்கும். அதிலும் குறிப்பாக பள்ளிக்கூடத்துல சிறு வயதில் மாணவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை வந்து தீர்மானிப்பதற்காக கல்வி கூடங்களுக்கு பயில சொல்லக்கூடிய இடங்கள்ல நடக்கக்கூடிய சாதிய கொடுமைகள் பெரும் வருத்தத்தை நமக்கு ஏற்படுத்தும். நாங்குநேரி, கழுகுமலை, காஞ்சிபுரம், விழுப்புரம், சேலம் அப்படின்னு தொடர்ந்து நம்ம வந்து ஒவ்வொரு எல்லா மாவட்டத்திலும் ஏதாவது ஒரு பள்ளியில் இது மாதிரியான சாதிய தீண்டாமைகள், சாதிய கொடுமைகள், சாதி ரீதியான தாக்குதல்கள் மாணவர்களுக்குள்ள ஆசிரியர்கிட்ட இருந்து அப்படி இப்படின்னு இந்த ஆயாமா சமைச்சா நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படி இப்படின்னு நம்ம வந்து செய்தியில பார்த்துட்டே இருக்கோம். இப்ப கடந்த 2 தினங்களுக்கு முன்பு Dindigul மாவட்டம் நத்தம் ஒன்றியம் கரட்டழகன்பட்டி அப்படிங்கிற கிராமத்தை சேர்ந்த சக்தின்னு ஒருத்தர் சித்த வைத்தியரா இருக்கிறார். அவருடைய பையன் ஜீவி கண்ணா அப்படின்னு செயின்ட் மேரிஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்கூலு Dindigul பஸ் ஸ்டாண்டை ஒட்டிய மணிக்குண்டுங்கிற ஒரு பகுதியில இருக்கக்கூடிய ரொம்ப பழமையான பள்ளி தான். அதுல 8th standard படிச்சுட்டு இருக்கிறார். அவர் வந்து தன்னுடைய கரட்டழகன்பட்டியிலிருந்து மினி பஸ் மூலமாக தான் Dindigulலுக்கு பள்ளிக்கூடத்துக்கு வர முடியும். பக்கத்துல சூசையப்பபுரம்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல தான் அந்த மினி பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கதான் வந்து எல்லாரும் அசம்பிள் ஆகி மாணவர்கள்லாம் ரெண்டே ரெண்டு மினி பஸ் தான் போயிட்டு இருக்குது. அந்த பஸ்ல தான் ஏறி ஸ்கூலுக்கு வரக்கூடியது வழக்கம். அப்படியாக முந்தா நாள் காலையில பள்ளிக்கூடம் வரும் பொழுது சில மாணவர்கள் அந்த இடத்துல சண்டை போட்டு இருந்திருக்காங்க அந்த பேருந்து நிலையத்துல. அப்ப அந்த இடத்துல இந்த பையன் இருந்திருக்காப்புல, இந்த பையன் அதை கண்டுக்காம இருந்திருக்காப்புல. அப்புறம் பள்ளிக்கூடம் போகும்பொழுது இந்த பள்ளிக்கூடத்துல இந்த செய்தி பரவுது. கூப்பிட்டு அந்த ஆசிரியர்கள்லாம் பேசும்பொழுது ஒரு ஆசிரியர் தனசேகரன் சொல்லிட்டு பிடி டீச்சர், உடற்கல்வி ஆசிரியர் வந்து இதை விசாரிச்சுட்டாரு. விசாரிச்சுட்டு இருக்கும் பொழுது நீ எந்த ஊர்ரா அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி கரட்டழகன்பட்டி அப்படின்னு சொன்ன உடனே, ஓ உங்க ஊரா, அந்த ஊர்லாம் கட்டா பஞ்சாயத்து பண்ணுவீங்க, அவன் இவன் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு உங்க ஓத்தாங்கம்மா அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்களா? இல்ல சார், நான் அதுல கலந்துக்கல, சண்டை அந்த இடத்துல நடந்துட்டு இருந்துச்சு, நான் அதுல போய்க்கல சார், நான் பாட்டுக்கு இந்த பக்கம் வந்துட்டேன்னு சொல்ல சொல்ல கேட்காம, இல்ல இந்த ஊர்க்காரன் நீ பண்ணிருப்ப, இதை செஞ்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீ இந்த சாதி தானே அப்படின்னு சொல்லிட்டு ஏன்டா பல் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சாதி பேரை சொல்லி திட்டி, நீ வந்து கட்ட பஞ்சாயத்து செய்யக்கூடிய ஊர்க்காரன், உங்க ஊர்க்காரனாலே இப்படிதான் இருப்பானுங்க, இன்னும் உனக்கு இதுல முடி கூட முளைக்கல, நீ எல்லாம் இவ்வளவு திமிரு பண்ற, உனக்கெல்லாம் மீச முளைச்சிருச்சுன்னா என்ன செய்வ, உனக்கெல்லாம் கீழே முடி முளைச்சிருச்சாடா அப்படின்னு பச்சையாவே சொல்லி இந்த மாதிரி கூப்பிட்டு உங்க ஓத்தாங்க அம்மா இருந்ததான் உனக்கு சொல்லி கொடுத்தாங்களா அப்படி இப்படின்லாம் கண்டபடி பேச, இல்ல சார் நான் போல போலன்னு சொல்ல சொல்ல என்னடா எதிர்த்து பேசுற அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. 2 பெரம்பு குச்சி நார் நாரா போற அளவுக்கு அடி அடின்னு அடிச்சு, நேத்து காலையில முந்தா நாள் நடந்தது விசாரிச்சு, நேத்து காலையில விசாரிக்க ஆரம்பிச்சு, நேத்து காலையில இந்த மாதிரி அடிக்க ஆரம்பிச்சாரு. யதார்த்தமா வந்து மதிய சாப்பாடு கொடுக்காம அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய அண்ணன், அந்த பையனுடைய ஜீவித்தனுடைய அண்ணனும் அந்த பள்ளிக்கூடத்துல தான் 10வது படிக்கிறாப்புல. அவங்க அப்பா என்ன பண்ணிருக்காரு, அவங்க 2 பேத்துக்கும் சாப்பாடு எடுத்துட்டு லஞ்ச் டைம்குள்ள கொடுக்கணும்னு சொல்லிட்டு அங்க போகும்பொழுது இவன் பேச்சு மூச்சு இல்லாம கடந்துக்கிறான் அந்த பையன். பார்த்த உடனே பதறி போயிட்டு, என்ன சார் இப்படி போட்டு அடிச்சிருக்கிறீங்கன்னு மாணவர்கிட்ட கேட்ட பொழுது, இல்ல அந்த இதுல கலந்துக்கல, வாத்தியார் தான் கூட்டு போய் தனியா போய் அடிச்சாரு, சாதி பேரை சொல்லி எல்லாம் திட்டிகிட்டே அடிச்சாரு அப்படின்னு அங்க சொல்ல இவர் பதறி போய் ஹெட் மாஸ்டர்கிட்ட போறாரு. ஹெட் மாஸ்டர்கிட்ட போனோடனே சார் இந்த மாதிரி ஆயிடுச்சு சார், என்ன சார் நீங்க இன்னும் ஒரு ஹாஸ்பிட்டல்ல கூட இன்ஃபார்ம் பண்ணாம இருக்கிறீங்க, எங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணல. இல்லைங்க நேத்து வந்து ஏதோ பஸ் ஸ்டாண்ட்ல பிரச்சனை, நேத்து பஸ் ஸ்டாண்ட்ல பிரச்சனைன்னா எங்கள்கிட்ட பேரண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டு சொல்லணும், அதுல கலந்துக்கலன்னு சொல்றான், அப்படி கலந்துக்கிட்டா இருந்தா அவனை கூப்பிட்டு கண்டிக்கணும். இவரே ஏற்கனவே இந்த அவங்களுடைய அப்பாவே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரொம்ப நாளைக்கு முன்னாலேயே சார் இந்த மாதிரி பசங்களை எல்லாம் கண்டிச்சே வளங்க சார், ரொம்ப இது கொடுத்துருக்க வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி ஸ்கூல்ல சொல்லி பசங்களை வந்து கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கணுங்கிறதுல பேரண்ட்ஸ் உறுதியா இருக்கிறாங்க. அப்படியான சூழ்நிலை நீங்க நாங்க இதுக்கு நாங்க எல்லாம் நாங்களே வந்து உங்கள்கிட்ட சொன்னதுக்கு பின்னால இந்த மாதிரி ஒரு தப்புன்னா நீங்க எங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணணும் சார், அதை விட்டுட்டு இப்படி அடிச்சு இப்படி கிடக்குற நீங்க ஒரு டாக்டர்கிட்ட கூட சொல்லாம ஹாஸ்பிட்டல் கூட இன்ஃபார்ம் பண்ணாம இருக்கிறீங்களே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இவர் தான் 108க்கு ஃபோன் பண்ணி அந்த பையனை Dindigul GHக்கு கூட்டு போயிருக்கிறாங்க. அவன் ரொம்ப ஆபத்தான நிலைமையில மூச்சு விட சிரமப்பட்டுட்டு பேசவே முடியாத அளவுக்கு இருக்கிறான். இப்பவும் GHல தான் இருக்கான். இவர் பதட்டத்துல 108க்கு போன் அடிச்சு 1098க்கு போன் அடிச்சு இந்த குழந்தைகள் அதெல்லாம் போன் அடிச்சு அவங்களாம் வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இவர் அந்த வாத்தியார் அடிக்கும் பொழுதே சொல்லி சொல்லி அடிச்சுட்டாரு, நீ யார்கிட்ட வேணாலும் போ, நீ என்ன செஞ்சிருவ, ஏன் போலீஸை கூட்டுவியா, அதுவா இதுவா. ஒரு மாணவர்கள்ட்ட ஒரு 12-13 வயசு உள்ள ஒரு மாணவன்கிட்ட, அவன் சின்ன பையன், அவன் படிக்க வர்றான், அவனே தப்பு செஞ்சாலும் கண்டிக்கணும், தப்பு செஞ்சா திருத்தணும், நல்வழிப்படுத்தணுங்கிற நல்ல நோக்கத்துலதான் பள்ளிக்கூடம் அனுப்புறாங்க. அந்த இடத்துல போய் அவங்ககிட்ட நீ இந்த சாதியா, இந்த சாதிக்காரன் இப்படித்தான் இருப்ப, இந்த ஊருக்காரன் இப்படித்தான் இருப்ப. அந்த பையன் வந்து தேவேந்திர உலக வேளாளர் சமூகத்தை சேர்ந்தவன். அந்த ஊர்ல சில வருஷங்களுக்கு முன்னால நடந்த சில சம்பவங்களை சொல்லி அந்த ஊரே இப்படித்தான், அந்த சாதியை இப்படித்தான், அவன் அந்த கரெக்டான ஒரு வயசு, தங்களுடைய வாழ்க்கையில ஒரு முக்கியமான பருவம் அது. அந்த பருவத்துல பள்ளிக்கூடத்துக்கு வர்ற இடத்துல மாணவர்கள் மத்தியிலேயே சாதி உணர்வுகள் இருந்தா அதை தடுத்து அதை இல்லாம பண்ணி அவங்களை நல்வழிப்படுத்தணும். அதன் மூலமாக உங்க அப்பா அம்மா விட்டு இருந்தா கூட அதை பசங்க மூலமா திருத்தணும். ஸோ எவ்வளவு பெரிய உயர்ந்த பணி, அப்பா அம்மாவை விட மிக உயர்வாக கருதக்கூடிய ஒரு குருங்கிற ஸ்தானத்துல வச்சு பார்க்கக்கூடிய ஒரு ஆசிரியர் சாதியை சொல்லி அவனை திட்டுவதும் அடிப்பதும் காட்டு மிராண்டித்தனமாக அடிச்சு பேச்சு மூச்சு இல்லாம போற அளவுக்கு அடிச்சா இது என்ன மாதிரியான நடைமுறை? இதெல்லாம் யாரை சொல்லணும்னா அரசாங்கத்தையும் பள்ளி கல்வித்துறையும் சொல்லணும். சில மாதங்களுக்கு முன்பு நாங்குநேரியில ஒரு மாணவனை சக மாணவர்கள் வெட்டி தாக்குதலுக்கு உள்ளாகி உயிருக்கு ஆபத்தான நிலைமையில இருந்தாங்க. தம்பியும் அக்காவும் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர்த்த வெட்டிட்டாங்கன்னு நம்ம செய்தியெல்லாம் படிச்சோம். அப்ப புதிய தமிழ் கட்சியிலிருந்து தலைவரும் கூட நாங்க எல்லாருமே அந்த ஊருக்கு போய் அதை பாக்குறதுக்காக போயிருந்தோம். அந்த ஊர்ல பிரச்சனைகள்லாம் கேட்டிருந்தோம். அந்த பிரச்சனையில பள்ளி கல்வித்துறை அமைச்சர் சொல்றாரு, என்ன சொல்றாரு? அந்த மாணவன் பாதிக்கப்பட்டது பாதுகாப்பான இடத்துல இன்னொரு பள்ளிக்கூடத்துல சேர்த்து விடுறோம். அப்ப இது என்ன ஸ்டேட்மெண்ட்? ஒரு பள்ளிக்கூடத்துல சாதிய எண்ணத்தோடு சில மாணவர்கள் இருக்கிறாங்கன்னா அவனை திருத்துறதை விட்டுட்டு அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு கண்டிச்சு அவங்கள நல்வழிப்படுத்துறதை விட்டுட்டு பாதுகாப்பான இன்னொரு பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் வேற ஊர்ல படிக்க வைக்கிறோம் அப்படின்னா அப்ப அந்த ஏரியாவில இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல, அப்ப சாதி பிரச்சனை அப்படியே தான் இருக்கும், இதுக்கு வாழ பழகிக்கங்க அப்படின்னு ஒரு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர், ஒரு அரசாங்கமே எங்களால ஒரு பகுதி, ஒரு கிராமம், அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சாதிய எண்ணங்களை, சாதிய தீண்டாமை எண்ணங்களை எங்களால அகற்ற முடியல அப்படின்னு ஒத்துக்கிட்டா மத்த மத்த பகுதிகளில் அது எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, அதை எப்படி சரி பண்ண முடியும்?
சமரசம் செஞ்சுக்கிட்டா கூட பரவாயில்ல சாதியவாதிகள்ட, இது இப்படித்தான் சமூகத்துல இருக்குன்னு அதை அக்செப்ட் பண்றது. சாதி அடிப்படையிலேயே ஒவ்வொரு பகுதியில எந்தெந்த சாதி இருக்குன்னு பாக்குறது, அந்த சாதியை சேர்ந்தவங்க தப்பு செஞ்சாங்கன்னா எதிரில் இருக்கக்கூடியவங்க எளியவங்களா இருந்தாங்கன்னா அவங்களை அப்படியே ஒண்ணும் இல்லாம அந்த பிரச்சனையே ஒண்ணும் இல்லாம ஆக்குறது. எப்படி நம்பிக்கை வரும் இவங்களுக்கு? எப்படி நம்பிக்கை வரும்? தப்பு செய்யறவங்களுக்கு என்ன எப்படி பயம் வரும்? அதான் இதுக்கெல்லாம் காரணம். ஒருவேளை யதார்த்தமா அவருடைய தந்தை வந்து, அந்த பசங்களுடைய தந்தை வந்து சாப்பாடு எடுத்துட்டு ஸ்கூலுக்கு போகல, கேட்பாரற்று வெளியில சொன்னா பிரச்சனையாருன்னு ஏதோ ஒரு நோக்கத்துல அந்த மாணவனை வந்து அப்படியே போட்டுறாங்க. ஒரு வேளை இறந்துடுறாப்புல, அந்த அவருக்கு ஏதோ ஒண்ணு ஆயிடுது. யாரு அந்த மாணவனை திருப்பி கொடுப்பாங்க அந்த குடும்பத்துக்கு? நம்ம பல சம்பவங்களை பார்த்தாச்சு, பல வருஷங்களா பார்த்தாச்சு. ஏதாவது ஒரு மாணவ மாணவி சந்தேகத்துக்குரிய முறையில வந்து ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சு ஒரு கல்வி நிறுவனத்துலன்னா அதை பற்றியான உண்மைகள் வெளியே வர்றதே கிடையாது. அண்மையில கூட விக்னேஷ் ஒரு மாணவன், திருநெல்வேலிக்கார மாணவன், போடிநாயக்கனூர்ல ஒரு கவர்மெண்ட் காலேஜ்ல ஹாஸ்டல்ல இறந்துட்டாப்ல, எறும்பு கடிச்சு இறந்துட்டான்னு பேச்சு. நிறைய இது மாதிரி வந்து கடந்த மாதம் வந்து சிவகங்கையில ஒரு மாணவி, திருநெல்வேலியா சேர்ந்த மாணவி, இந்த மாதிரி நிறைய மாணவ மாணவிகளுடைய மரணத்தை நம்ம பார்க்கிறோம். எதுலயாவது உண்மை வருதா? எதுலயாவது குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படுறாங்களா? தண்டிக்கப்படுறாங்களா? ஏதேதோ கதைகளை சொல்லி பெத்தவங்களையும் அதுக்காக போராட முன் வர்றவங்களையும் அதுக்காக கண்டிக்கணும் கேட்கணும்னு வர்றவங்களையும் டயர்டாக்கி அந்த பிரச்சனையே மூடி மலைச்சு ஒண்ணும் இல்லாம பண்ணிடுறாங்க. இதுக்கெல்லாம் யாரு காரணம்? இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட், இந்த அரசு, கையாகாலாத அந்த அரசு எதையுமே கண்டிக்கவோ அதை தடுக்கவோ எந்த விதமான துப்பும் இல்லாத கவர்மெண்டா இருக்கு. சாதிய எண்ணத்தோடு எந்த அரசு துறையிலும் யாரும் இருக்கக்கூடாது. அதிலும் குறிப்பாக பள்ளிக்கூடத்துல ஒரு சிறார்களுக்கு பாடம் நடத்தக்கூடிய இடத்துல இருக்கவனுக்கே சாதி உணர்வு இருந்ததுன்னா அது அந்த பையனுக்கு கடத்தப்படும், அந்த பையன் மூலமா கூட இருக்கவங்களுக்கு கடத்தப்படும். அப்ப அவர் வந்து இந்த சாதியை சேர்ந்தவர்னாலதான் இந்த சாதியை சேர்ந்தவனை திட்டுறாருன்ற ஒரு மோட்டிவ் கிரியேட் ஆகும். ஆசிரியர்கள்ட்ட இருந்து அப்படியே மாணவர்கள்ட்ட ஸ்ப்ரெட் ஆகும். அது இவங்களோட சண்டையா மாறும். அந்த சண்டை நாளைக்கு பிரச்சனையா மாறும். அது பெரிய இழப்புகளுக்கு கொண்டு போய் விட்டுரும். இப்படிதான் ஒன்னொன்னு வளர்றது. முளையிலேயே கிள்ளி எறியணும்னு எதுக்கு சொல்றாங்க? சிறு வயசுலயே ஒரு தீய எண்ணங்கள் இருந்ததுன்னா கிள்ளி எறியணும்னு சொல்றாங்க. அப்படி சிறு வயசுலயே கிள்ளி எறிய வேண்டிய எண்ணத்தை விதைக்கிறது எப்படி? அந்த சிறு வயசுல இருக்கும் மாணவர்கள்ட்ட விதைக்கிறது எப்படி இருக்கும்? அதுவும் பாடம் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கிட்டே இந்த குணாதிசயம் வந்து அப்படி இருக்கும். இப்ப வந்து அந்த குழந்தைகள் அந்த சைல்ட் லைன்ல இருந்தெல்லாம் வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. புதிய அமைச்சருடைய நிர்வாகிகள் அந்த தந்தைக்கு ஆறுதலாக அங்க இருக்கிறாங்க. இதையெல்லாம் வந்து இது தொடர்கதை ஆகிறதுங்கிறது எதிர்கால தலைமுறையையே சீரழிச்சு சிதைக்கக்கூடிய சம்பவம் இது. படிப்படியாக நாளுக்கு நாள் வந்து சாதிய கோரங்களும் சாதிய கூர்மையும் ஒவ்வொருத்தருடைய மனசுல இருந்து அகலணும்னு ஆசைப்படுறோம். ஒரு சமத்துவமான சகோதரத்துவமான ஒரு சமூகம் வளரணும், மிகப்பெரிய ஒரு சமூக மாற்றத்தை வந்து ஏற்படுத்தணும்னு ஒவ்வொரு நாளும் நம்ம நினைக்கும் பொழுது அனுதினமும் வரக்கூடிய செய்திகள் சாதியை அடிப்படையாக கொண்டே தாக்குதல்களும் வன்முறைகளும் துன்பங்களும் துயரங்களும் நடந்துட்டே இருந்ததுன்னா இது என்ன? இது காலம் எவ்வளவு தூரம் வளர்ந்துட்டு இருக்கு, எவ்வளவு பெரிய தொலை தூரம் போக வேண்டிய மாணவர்கள் பள்ளிக்கூடத்திலே இந்த மாதிரியான சிந்தனைகளுக்கு ஆட்படுவதை தடுக்க வேண்டியது மிக முக்கியமான பணியாக அரசாங்கம் எடுத்துக்கணும். இதுல இருக்கக்கூடிய கவனக்குறைவு என்பது அல்லது இதை கண்டுக்காம இருக்கிறதுங்கிறது பேர் ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். அரசாங்கம் சும்மா இந்த பக்கம் வாயில மட்டும் சக்கரை சக்கரைன்னு சொல்லிட்டு இருந்தா இனிக்காது. சமூக தளத்தில் உண்மையிலேயே களத்துல என்ன இருக்குங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு ஆராய்ச்சி செய்யணும், மிகப்பெரிய வேலை செய்யணும். சும்மா பேச்சுல மட்டும் வீராவசனம் பேசிட்டு பேச்சுல மட்டும் இது சமூக நீதி மண், அந்த மண்ணு இந்த மண்ணுன்னு ஒண்ணும் இல்லாத மண்ணை பத்தி பேசிக்கிட்டு உண்மையாகவே களத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை கண்டுக்காம இருந்தா விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும். அது வந்து சமூகத்தில் மிகப்பெரிய பதட்டத்தை ஏற்படுத்திடும். ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா எப்படியாவது இந்த பிரச்சனையில இருந்து தப்பிச்சிடணும், இதை வெளியே தெரியாம பாத்துக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் மீடியாவை அமுத்துறது, அந்த பக்கம் இருக்கக்கூடிய பொலிட்டீஷியன்ஸ் அமுத்துறது, அங்க இருக்கக்கூடிய காவல்துறையை வச்சு அப்படி இப்படின்னு மிரட்டி உருட்டி அப்படியே அந்த பிரச்சனையை கடந்து போறதல்ல வெற்றி. ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா அந்த பிரச்சனைக்கான ஆணி வேற கண்டுபிடிச்சு அந்த பிரச்சனை இனிமேல் நடக்காமல் தடுப்பதற்கும் அதை அப்படியே அந்த புள்ளியிலேயே வந்து தடுத்து நிறுத்துறதுக்கான வேலைகளை செய்வதுதான் வெற்றி. ஒரு அரசின் வெற்றி அப்படித்தான் இருக்கணுமே தவிர அதை மூடி முளைக்கணும், எப்படியாவது இதுல இருந்து எஸ்கேப் ஆகணும்னு நினைக்க கூடாது. அது ஒரு அரசினுடைய கடமை இல்லை. அரசே இதை செய்ய முடியலன்னா சாமானியர்கள் அனுதினமும் வேலைக்கு போய் தன் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு எளிய மக்கள் என்ன செய்வாங்க? அரசை நம்பி இருக்கக்கூடிய மக்களுக்கு அரசே எதிரான வேலையை செஞ்சுன்னா, வேலையே பயிரை மேய்ஞ்ச கதையா இருந்துச்சுன்னா, ஒருவேளை அந்த அவங்க அப்பா போலன்னா நம்ம நினைச்சு பாக்குறதுக்கே பயமா இருக்கு. உடனடியாக அதை பூசி முழுகிற வேலையை விட்டுட்டு ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலயும் இந்த மாதிரி யாராவது ஒருத்தவங்க இருக்கதான் செய்யறாங்க. அதனால வந்து இதை தீர ஆராய்ஞ்சு தப்பு யார் செஞ்சிருந்தாலும் உடனடியாக அவங்க மேல ஆக்ஷன் எடுக்கணும், மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கணும். இன்னும் அந்த பள்ளி நிர்வாகம் அவர் மேல எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்காம அந்த பெற்றோர்களைத்தான் வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க, ஆறுதல் சாந்தப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அது அப்படி இல்லைங்க இப்படி இல்லைங்க, நாங்க எல்லாத்தையும் ஒரே பிள்ளையா தான் பார்ப்போம் அப்படின்னா, ஒரே பிள்ளையா தான் பார்ப்போம்னா ஏன்டா பல் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சாதியை சொல்லி அடிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? ஒரே பிள்ளைய பார்த்தா சாதி பேரை சொல்லி அடிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? ஒரே பிள்ளைய பார்த்தா இந்த ஊர்க்காரனே எப்படித்தான் இருப்பான்னு சொல்றது வேண்டிய அவசியம் என்ன வருது? அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொருத்தருடைய மனசில் இருக்கக்கூடிய சாதி அழுக்குகள் என்பது ஏதோ ஒரு தருணத்தில் வெளிப்பட்டிருக்கு. இதை எல்லாத்தையுமே பள்ளி நிர்வாகம், பள்ளி கல்வித்துறை, அரசாங்கம், காவல்துறைன்னு அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து இதை தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயத்துல நம்ம இருக்கிறோம். இதை புரிஞ்சுக்கலன்னா மிகப்பெரிய சொல்ல முடியாத அளவுக்கான பேராபத்தை நாம சந்திக்க வேண்டியது.